திருச்சபைகளின் நான்காவது
முக்கிய செய்தி, புதுமை பெண் திட்டத்தால் கல்லூரிகளில் சேரும் மாணவியர்களின் எண்ணிக்கை 34 விழுக்காடாக உயர்ந்துள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.
தமிழ்நாடு நிர்வாக நல ஆணையத்துடைய தலைவர்
உயர்கல்வித்துறையில் தமிழ்நாடு நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக விளங்குகிறது என அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார்.
நம்முடைய மாநாட்டில்
ஷெர்லி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கிறிஸ்துவ
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்றதிலிருந்து இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக உயர்கல்வித்துறையில் சிறந்து விளங்குவதாகவும் உயர்கல்வித்துறை சார்பாக அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது.
சட்டப்பேரவை உறுப்பினருமான என்னுடைய இனிய நண்பர் இனிகோ இருதயராஜ் அவர்களே,
இதில் உயர்கல்வித்துறை வளர்ச்சிக்காக என்னென்ன திட்டங்கள் திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான ஒரு பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கிறது.
இயேசு அழைக்கிறார் ஊழியங்கள் டாக்டர் பால் தினகரன் அவர்களே, பெந்தகோஸ்தே திருச்சபைகளின் மாமன்ற தலைவர் பேராயர் டாக்டர் டேவிட் பிரகாசம் அவர்களே,
இதில் உயர்கல்வி சேர்க்கையில் இந்தியாவிலே தமிழகம் முதலிடம் வகிப்பதாகவும் அகில இந்திய உயர்கல்வி ஆய்வு நிறுவனத்தின் கூற்றுப்படி உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் 49% பெற்று இந்திய அளவில் தமிழ்நாடு முதலிடம் பெற்றுள்ளது என்றும் இது அகில இந்திய சராசரி சதவீதத்தை காட்டிலும் 2 மடங்கு அதிகம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
உபத்தலைவர் பேராயர் டாக்டர் KP Edison அவர்களே, பொதுச் செயலாளர் மாஸ்டர் வினில் சதீஷ் அவர்களே, பொருளாளர் டாக்டர் ஆனந்த் அவர்களே, போதகர் திரு ஜோசப் பாலச்சந்திரன் அவர்களே, போதகர் திரு டட்லி தங்கையா அவர்களே, போதகர் திரு தயாநிதி அவர்களே,
அது மட்டும் இல்லாமல் இடைநிற்றல் இன்றி மாணவர்கள் தொடர்ந்து உயர்கல்வி பயின்றிட மாதம் தோறும் ரூபாய் 1000 வழங்கிடும் புதுமை பெண் திட்டம் தொடர்பாக இதுவரை 2,73,000 மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஜெபத்தோட்டம் ஊழியங்கள் தந்தை பெர்க்மான்ஸ் அவர்களே, பெந்தகோஸ்தே திருச்சபைகளின் நிர்வாகிகளே, மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய கிறித்துவ பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்தியாவிற்கே வழிகாட்டும் இந்த திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளியில் பயின்று கல்லூரியில் சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை 34% அதிகரித்திருப்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.
பெந்தகோஸ்தே திருச்சபைகளின்
அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு தொழில் சார்ந்த திறன்களை வழங்கிடும் நான் முதல்வன் திட்டத்தில் இதுவரை 27 லட்சம் மாணவர்கள் பயனடைந்திருப்பதாகவும் இதில் பயிற்சி பெற்ற 1,80,000 இளைஞர்களில் 1,19,000 பேர் வேலை வாய்ப்பு பெற்றிருப்பதாகவும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
நான்காவது மாநாட்டில் மதுரைக்கு வந்து நேரில் கலந்து கொள்ள விரும்பினேன். ஆனாலும் பல்வேறு அரசு பணிகள் இருந்த காரணத்தால் நேரில் கலந்து கொள்ள இயலாத நிலை ஏற்பட்டது.
அது மட்டும் இல்லாமல் ரூபாய் 3014 கோடியில் உயர் சிறப்பு மையங்களுக்கு உயர்கல்வி நிறுவனங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
இருந்தாலும் காணொலியாலாவது நீங்கள் கலந்து பேசியாக வேண்டும் என்று கிறித்துவ நல்லெண்ண இயக்கத்தினுடைய தலைவர் என்னுடைய இனிய நண்பர் சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் அவர்கள் என்னை கேட்டுக்கொண்டார்கள்.
அது மட்டும் இல்லாமல் தொழில் கல்லூரிகளில் 7.5% இடஒதுக்கீடில் சேர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்களது கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் மற்றும் போக்குவரத்து கட்டணத்திற்காக இதுவரை 213.37 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதும் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிய வருகிறது.
அதன் அடிப்படையில் காணொலி மூலமாக கலந்து
அது மட்டும் இல்லாமல் முதல் தலைமுறை பட்டதாரி மாணவர்களுக்கு கல்வி கட்டண சலுகை ரூபாய் 1000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மற்றும் ஆண்டுதோறும் 10,000 மாணவர்களுக்கு தொழில் திறன் மேம்பாடு, முதலமைச்சரின் ஆராய்ச்சி மானிய திட்டம் மற்றும் ரூபாய் 1000 கோடியில் காமராஜர் கல்லூரி மேம்பாடு திட்டம், தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ள இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பரிசும் பாராட்டும் போன்ற பல்வேறு திட்டங்கள் திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டதன் காரணமாக உயர்கல்வித்துறை என்பது இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக திகழ்வதாக அத்துறை சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது.
உயர்கல்வித்துறை வெளியிட்டுள்ள அறிக்கை குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஷர்லி. முதல் தலைமுறை பட்டதாரி மாணாக்கர்களுக்கு கல்வி கட்டண சலுகைக்காக 1000 கோடி வழங்கப்படுகிறது என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. புதுமை பெண் திட்டத்தால் கல்லூரிகளில் சேரும் மாணவியர்களின் எண்ணிக்கை 34 விழுக்காடு உயர்ந்துள்ளதாகவும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறையில் தமிழ்நாடு நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக விளங்குகிறது என்றும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வி சேர்க்கையில் 49 விழுக்காடு பெற்று தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளது. முதலமைச்சரின் தொலைநோக்கு பார்வையில் உதித்த திட்டங்கள் உயர்கல்வித்துறையில் செயல்படுத்தப்படுகின்றன என முதல் தலைமுறை பட்டதாரி மாணாக்கர்களுக்கு கல்வி கட்டண சலுகைக்காக 1000 கோடி வழங்கப்படுகிறது என்றும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.